ஹாய்ங்க, இன்றைக்கி சங்கராந்தி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் நான் சாணி போட்டு வலிச்சுட்டு ஊருக்கு போகணும்னு சொல்லி நேரமாகவே சங்கராந்திக்கு சாப்பாடாக்கி அரசாணிக்காய் பொரியல் செஞ்சு காப்பு கட்டிட்டு வீட்டில் கிளம்பிட்டோங்க. அப்படியுமே நாங்கள் போகிறதுக்கு 6 மணி ஆயிடுச்சுங்க. சங்கராந்திங்கிறது ஒரு லேடியாமாங்க. அந்த லேடியை வந்து சங்கிலி போட்டு கட்டி வச்சுருப்பாங்களாமாங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் நீக்கி விடுவாங்களாமா. அந்த நீக்கி விடும்போது அவளை குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி விட்டு விடுவாங்களாமா. அவள் வந்து எல்லா வீட்டுக்கும் வருவாங்களாமா. அவங்க வரும்போது வந்து அவங்களுக்கு சாப்பாடு, கொடியில் காய்க்கிற காய்கள் ஏதாச்சும் செஞ்சு வச்சுருப்பாங்க நைட்டு. அன்றைக்கி வந்து எல்லோரும் வீடு வழிச்சுட்டு தலை குளிச்சுட்டு வாசலெல்லாம் வழிச்சுட்டு சாப்பாடு வந்து சங்கராந்திக்கு வைப்பாங்களாமாங்க. அப்படி வைக்கலைன்னா சங்கராந்தி வந்து சொல்லிட்டு போவாங்க, இது என்ன வீடுன்னு சொல்லி வார்த்தை வீசிட்டு போவாங்களாமாங்க. காலத்தில் வந்து அரிசி மாவு வந்து வாசலில் கொட்டி வச்சுருப்பாங்களாமா. அதில் வந்து கால் தரம் வந்து பட்டிருக்குங்களாமாங்க சங்கராந்தி வந்ததுக்கு. இதுதாங்க எங்கள் ஊரில் சங்கராந்திக்கு சொல்கிற கதை. உங்கள் ஊரில் என்ன கதை சொல்லுவாங்க? நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.